கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா, அப்படி எதுக்கு இருக்கும் இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் நக்கலுமா, ஜான் ஜான் விடுங்க ஜான், ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, அவர் ஒண்ணு என்ன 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 ஈடியில விசாரிச்சதை விட அவர் கேட்டு போறாரு, என்ன என்சிபியில கேட்டதை விட அவர் கேட்டு போறாரு.
நான் சி
நான் முடிச்சுக்கிறேன்,
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா தான் நான் பேசுறேன்.
எனக்கு தெரியும்.
நான் பேசுறது ரொம்ப கரெக்டா பேசுறேன்.
நான் யாரும் ஒரு நிமிஷம் என்ன பேச விடுங்களேன்,
ஏன்னா யாரும் சொல்லுங்க சொல்லுங்க.
அமீர் அண்ணே, அமீர் அண்ணே, அமீர் அண்ணே, உங்களுக்குண்ணே, அமீர் அண்ணே, இது வந்து படத்தை தாண்டி தான்.
பேச.
ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு கொஸ்டின். உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம். ஒருத்தர் காலையில் இது ஆயிட்டாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இறைவன் மிகப்பெரியவன் பார்க்கிறேன், நான் வேற எப்படி பார்க்க முடியும்? இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான், ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, அவர் ஒண்ணு என்ன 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 ஈடியில விசாரிச்சதை விட அவர் கேட்டு போறாரு, என்ன என்சிபியில கேட்டதை விட அவர் கேட்டு போறாரு.
நான் சி
நான் முடிச்சுக்கிறேன், எனக்கு தெரியும்.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா தான் நான் பேசுறேன். நான் பேசுறது ரொம்ப கரெக்டா பேசுறேன்.
நான் யாரும் ஒரு நிமிஷம் என்ன பேச விடுங்களேன், நான் சொல்றத கேளுங்க.
ஏன்னா யாரும் சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க என்னை கஷ்டப்படுத்துற கேள்வி கேட்டா கூட ஒரு நாளும் பத்திரிகையாளர்கிட்ட நான் கோவப்பட்டதில்லை. கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு நிகழ்வு காட்ட முடியுமா?
சரி, நம்ம படத்தை பத்தி ஒண்ணு கேட்கிறேன்.
இல்லை, நான் முடிச்சிடுறேன்.
டைரக்டர் ஓகே, சரி சரி.
அந்த அவர் சொன்னார் இல்லையா, நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன். அவர் பெரியாரிஸ்ட், அவர் சொல்றாரு. இறைவன் என்பது பொதுச்சொல் தானே. உங்களுக்கு இறைவன், எனக்கு இறைவன், யாருக்கா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இறைவன் மிகப்பெரியவன். நான் ஒன்றும் அதை அரபு சொல்லல, சொல்லவும் இல்லை. கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா, அப்படி எதுக்கு இருக்கும் இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் நக்கலுமா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போ ஒண்ணு மட்டும் எனக்கு தெளிவா புரிஞ்சுது. அதை நான் இங்க அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்றேன். எப்ப பார்த்தாலும் பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க. அப்ப இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால உணர முடிஞ்சு. அதுதான் நீங்க கேளுங்க.
இல்லை, என்னன்னா இப்போ நான் ஒன்று கேட்டு நீங்கள் பதில் சொல்லி கைதட்டும் போது இது வேற மாதிரியான ஒரு விஷயம்.
இப்போ
அதை விட்டு அதெல்லாம் விட்டுருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, கேளுங்க.
நம்ம படத்தை பற்றி ஒரே ஒரு கேள்வி.
சரி, நீங்க கேளு, வாங்க கேளுங்க.
ஆதம்பாவா டைரக்டர் தான் டைரக்டர். படம் வந்து ஒரு காமெடி, அதான் பொலிட்டிக்கல் சட்டையர் அண்ட் காமெடி அரசியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனால் பேனரில் வந்துட்டு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க, அவங்க எல்லாம் காமெடி அரசியல் பண்ணுவாங்களா?
இல்ல, இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற அரசியல் பூரா காமெடி தானே பண்ணிட்டு இருக்காங்க. யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே. என்னோட ஹீரோ என்ன அரசியல் பண்றாருன்னு படத்துல பாருங்க.
இது ஒரு கம்ப்ளீட், இது ஒரு காமெடி படம். இது ஒரு காமெடி படம். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு படம் பாருங்க. அதுக்கு மேல உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுங்க.